ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, டிஆர்பி இருக்கு இல்லைங்களா? ஸோ டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, கூட்டுறவு சொசைட்டி இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு. அந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சொசைட்டியில் உங்களுக்கு வந்து ஒரு கோர்ஸ் வந்து இருக்கும். கூட்டுறவு சொசைட்டி பற்றி படிக்கிற கோர்ஸ், அதுக்கு பேர் வந்து D C M, so diploma in cooperative management. இது வந்து ஒரு one year diploma course. So இந்த ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்க இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கு வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கூட்டுறவு சங்கம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுலேயும் அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ரிலேட்டடான பேங்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுலேயும் உங்களுக்கு வந்து வேக்கன்சிஸ் வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் நீங்கள் வந்து தனித்தனியாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வேலை பார்க்க விரும்புகிறீங்களோ, ஸோ உங்களோட சொந்த ஊர் எதுவோ அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்டு நீங்கள் வந்து தனியாக அப்ளை பண்ணணும். ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் தான் எக்ஸாம் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் தானே நீங்கள் போய்ட்டு எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அதனால் இந்த district recruitment board, so D R B இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே உங்களுக்கு வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணி எழுத முடியும். இதில் வந்து நீங்கள் ரிட்டன் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூ ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ வேக்கன்சிஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து வேக்கன்சிஸ் வந்து தனித்தனியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதில் வந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, ஸோ பேங்க்கில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, சொசைட்டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து எப்போ இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் ஆறு. ஸோ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இந்த டேட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ முடியுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து முடியுது. எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று பத்து காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கிறதா உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டோடது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் போய்ட்டு டிஆர்பின்னு போட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்டோட நேம் வந்து டைப் பண்ணி two thousand twenty five type பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் வெப்சைட் போய்ட்டு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இங்கே வந்து அப்ளை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வந்து நோட்டிஃபிகேஷன் கீழே வந்து இங்கே ஸ்க்ரோல் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்க்ரோலை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேறு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை இருக்கு இல்லைங்களா, சென்னை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு வேகன்சிஸ் இருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சம்பளம்லாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து அந்த பேங்க்கோட வேக்கன்சி. ஸோ மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் மட்டும் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தம் இதில் வந்து நாலு கொடுத்துருக்குறாங்க. கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலை, அதுக்கப்புறம் நகர கூட்டுறவு வங்கி, நகர கூட்டுறவு கடன் சங்கம், பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நாலு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து வேக்கன்சிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து மாறுது. டோட்டலாக முப்பத்தி ஏழு வேக்கன்சிஸ் இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கேஸ்ட் ரிசர்வேஷன் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து காலி பணியிடங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பதினொன்று பத்து அப்போ தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் டேட்டு அக்டோபர் பத்தாம் தேதி. அதுக்கப்புறம் வந்து ஏஜ் லிமிட்லாம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எஸ்சி எஸ்டி, அதுக்கப்புறம் வந்து எம்பிசி, ஸோ அதுக்கப்புறம் வந்து அதுலேயே முஸ்லீம்ஸ், ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து எல்லா கேஸ்ட்லுமே ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓசிலே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு உங்களுக்கு வந்து ஐம்பது வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓசிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு மற்றும் கூட்டுறவு பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டிகிரி முடிச்சிருந்திருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த dcm அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து முடிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டிகிரி வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷமாக இருக்கணும். ஸோ டென் டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிகிரி முடிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கூட்டுறவு பயிற்சி இருக்குங்களா, ஸோ அதுவும் வந்து முடிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து எங்கே படிச்சிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் அந்த கோர்ஸ் முடிக்கலை அப்படின்னா வேறு எந்த டிகிரிலாம் படித்தவங்களாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ பிகாம் ஹான்ஸு, அதுக்கப்புறம் எம்காம், உங்களுக்கு வந்து பிகாம் எம்காமில் உங்களுக்கு வந்து கூட்டுறவு பற்றின சப்ஜெக்ட் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி படித்தவங்க வந்து இதுக்கு இந்த dcm கோர்ஸ் வந்து முடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த டிகிரியில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டிப்ளமோ கோர்ஸ் முடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி மற்ற எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இல்லாமல் இதர பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் வந்து ஆதரவற்ற விதவைகள், ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதர பிரிவு சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் வந்து ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் பே பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்பது எட்டு, ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு.
எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருந்துருக்கிறாங்க. ஸோ என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்துருக்கிறாங்க. உங்களோட ஃபோட்டோ, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட சிக்னேச்சர், கையெழுத்து, அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோ. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேபிக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜேபிஇஜி அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் மட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் படிச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அதோட சர்டிஃபிகேட்டு. அப்படி நீங்கள் வந்து இப்போ படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா போனாஃபைடு வந்து உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா கூட இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துருக்கிறாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஏதாச்சும் இந்த டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கன்சாலிடேட் மார்க் ஷீட் வந்து உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம்மாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், ஆதரவற்ற விதையாக இருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், ஸோ அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா அதுக்கான சர்டிஃபிகேட், எக்ஸ் சர்வீஸ்மேன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு. ஸோ நீங்கள் வந்து எந்த இதில் நீங்கள் வந்து எந்த கோட்டாவில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு தான் போய்ட்டு அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த அப்ளை அப்படின்ற பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து வரும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பர்த்டே டேட்டு, அம்மா பேர், அப்பா பேர், அப்படி இல்லைன்னா கார்டியன் நேம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் வந்து ஜெண்டர் கேட்டிருக்காங்க. அப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்புறம் சொந்த மாநிலம், அப்புறம் வந்து தாய்மொழி கேட்டிருக்காங்க, நேஷ்னாலிட்டி, மதம். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் லிஸ்ட்டெல்லாம் சொன்னேங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸில் நீங்கள் வந்து எது எது வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஜுகேஷனலுக்கு. ஸோ நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எஸ்எஸ்எல்சி கேட்டிருக்கிறாங்க டென்த்தோடது. நீங்கள் எந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் வந்து எந்த லாங்குவேஜில் நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா, ஸோ அந்த மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த வருஷத்தில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து டுவெல்த்தோட டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ நீங்கள் டென்த்து ஃபில் பண்ணீங்களே அதே மாதிரி டுவெல்த்து, அதுக்கப்புறம் வந்து டிகிரி இருக்கு இல்லைங்களா, ஸோ அது. அப்படி இல்லை நீங்கள் வந்து பிஜி அந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ அதோட டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இங்கே வந்து அட்ரஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ பிஎஸ்டிஎம் கிளைம் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களோட mail I D, mobile number, so இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோஸ், இது வந்து உங்களோட சிக்னேச்சர். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஃபைல்ஸ் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸ்கேன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கணும். இங்கே வந்து I accept இருக்குங்களா, ஸோ இது வந்து கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். கொடுத்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா. இந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க இல்லை இப்போ படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க்லேயும் சொசைட்டிலையும் வேகன்சிஸ் இருக்குது, நிறைய வேகன்சிஸ் இருக்குது இந்த தடவை. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.